அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம வீட்டில் நிரந்தர கலசம் அமைக்கலாமா, அது சிறப்பானதா அப்படின்னு கேள்வி எழுந்தா கண்டிப்பாக அது ரொம்ப சிறப்பானது. எல்லோர் வீட்டிலுமே இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அந்த நிரந்தர கலசம் அப்படின்னு சொல்லக்கூடியது. கலசம் அப்படின்னு சொன்னாலே அது மகாலட்சுமி ஸ்வரூபமானது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ நம்ம பூஜை அறையில் நிரந்தர கலசம் வைத்து வழிபாடு செய்கின்றோம் அப்படின்னா வீட்டில் எப்பொழுதுமே மங்களம் உண்டாகி இருக்கும், செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நீடித்திருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இதை அடிக்கடி மாற்றுகின்ற கலசமாகவும் வைப்பார்கள். தண்ணீர் கலசம் அப்படிங்கிறத அடிக்கடி மாற்றிடணும். மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு தடவை மாற்றணும். அதிகபட்சம் ஒரு ஏழு எட்டு நாளைக்கு தாங்கும், அதுக்கு மேலே வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதே நிரந்தர கலசமாக நாம் அமைக்கின்றோம் அப்படிங்கும் போது அது ஒரு வருடத்திற்கு மேலாக வைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படும். இப்போ இந்த கலச வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தோன்னா இந்த வரலட்சுமி நோன்பு, அதே சமயத்தில் நவராத்திரி கொலுவெல்லாம் வந்ததுன்னா இந்த கலசத்தை வைத்து வழிபடுகின்ற வழக்கம் உங்களில் பல பேருக்கு இருக்கும். ஆனால் இது நிரந்தர கலசம் என்பது தனியாக அந்த கலசத்தை ஸ்தாபனம் செய்வது அல்லது அந்த இடத்துல இறைவனை ஆவாகனம் செய்வதாகவே கருதப்படும். அதில் நம்ம இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு அதிலே நாம் சங்கல்பத்தையும் செய்து கொள்ள வேண்டும். இந்த கலசம் அமைத்து பூஜையை முறையாக செய்வோம் என்ற சங்கல்பம் செய்து கொண்டு அந்த இறைவனை அந்த கலசத்திலே ஆவாகனம் செய்து வைத்தால் சாக்ஷாத் நீங்கள் எந்த இறைவனை அதிலே ஆவாகனம் ஆக்கினீர்களோ அவரே அங்கிருந்து நமக்கு அருள் புரிவார் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. இப்போ எப்படி அந்த கலசத்தை செய்ய வேண்டும் அல்லது அமைக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக பார்த்துடலாம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலசம் அப்படிங்கிறது ஒரு குடம் அப்படி வச்சிருப்பாங்க. வெள்ளி குடமாக இருக்கும் அல்லது வெண்கலத்திலோ பித்தளையிலோ அவரவர் சக்திக்கு ஏற்றாற் போல அந்த குடமானது வாங்கி அதிலே அந்த கலசத்தை செய்வார்கள். இப்போ நம்மளால் இந்த வெள்ளியில் வாங்க முடியல, பித்தளையிலையும் வாங்க முடியல, எவர் சில்வரில் வைக்கலாமான்னா வேண்டாம், தவிர்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு பித்தளையில் சின்ன குடமாக வாங்கிக்கோங்க. ரொம்ப சின்ன குடமாக வாங்கினாலுமே போதுமானது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த குடத்தை வாங்கியாச்சு, ஒரு தாம்பூலம் கண்டிப்பாக இருக்கணும். அதே பித்தளையில் வாங்கிக்கலாம், வெண்கலத்தில் என்ன பொருளை நீங்கள் மேலே வைக்கிறீங்களோ அதுலேயே நீங்கள் வாங்கிக்கிறது சிறப்பானதாக இருக்கும். இப்போ இந்த நிரந்தர கலசத்திற்கு தேவையானது அப்படின்னு பார்த்தா பச்சரிசி அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு நல்லா தெரியும். பச்சரிசி வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போடக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தா இப்போ வெள்ளி காசு தங்க காசு இருக்குது வீட்டில் அப்படிங்கும் போது அதில் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நாணயங்கள், நம்ம புழக்காட்டத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களை பயன்படுத்தலாம். அஞ்சு ரூபாய் காசு, அது ஒரு அஞ்சு காசு வந்து அதுக்குள்ளே போடலாம். ஏழு ஒன்பது என்ற எண்ணிக்கையிலே அது போடலாம். பொதுவாக கலசத்துக்குள்ளே போடுற எல்லா எண்ணிக்கையும் ஐந்து அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அது சிறப்பானது. அதுக்கப்புறம் விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம உள்ளே போடுறது ரொம்ப சிறப்பு.
இப்போ வரலட்சுமி விரதத்துக்கு இதுக்கெல்லாம் பார்த்தா எலும்புச்சங்கனி வைப்பாங்க. ஆனால் இதுக்கு வைக்க வேண்டாம், ஒரு வருடத்திற்கு அது தாங்காது அப்படிங்கிறனால அதை வைக்கிறத தவிர்த்துக்கலாம். ஏன்னா இது நம்ம எடுக்கவே போகிறதில்ல ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் வாசனை பொருட்களான ஏலக்காய் அஞ்சு, கிராம்பு அஞ்சு, ஜாதிக்காய் அஞ்சு, மாச்சக்காய் அஞ்சு அப்படிங்கிற வகையில் நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்து தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னம்னா, இப்போ அதுலேயே நவதானியத்தை ஒரு பேப்பரில் மடித்து உள்ளே வச்சுருவாங்க, அரிசியோடு கலக்காமல். நவதானியமும் ரொம்ப சிறப்பானது இல்லையா, அதனால மடித்து வைப்பாங்க. சில பேர் அதை வைக்க மாட்டாங்க, அது நம்மளுடைய விருப்பமும் கூட. சில பேர் குங்குமப்பூவையும் அதே மாதிரி மடித்து உள்ளே வைப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் தயார் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு முதல்ல தாம்பூலத்தை நல்லா கழுவி உலர வச்சுட்டு சந்தன குங்கும பொட்டெல்லாம் வச்சு கீழே வந்துட்டு அரிசி பரப்பி வைக்கணும். கொஞ்சமாக, ரொம்பவெல்லாம் இல்லை, கொஞ்சமாக அரிசி பரப்பி வச்சிடணும். அந்த அரிசி பரப்பணும் இல்லையா, அந்த பரப்பின இடத்துல உங்கள் இஷ்ட தெய்வத்தோட மந்திரத்தை மோதிர விரலால் எழுதணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ விநாயகரோட மந்திரத்தை சொல்லி முதல்ல பூஜையை செஞ்சுக்கணும். அதுக்கு பிறகு நம்ம இஷ்ட தெய்வத்தோட மந்திரத்தை அல்லது அந்த மூல மந்திரத்தை அதில் எழுதணும். எழுதும் போது அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த இடத்துல ஆவாகனமாக வேண்டும் அப்படிங்கிறத மனதில் நினைத்து கொண்டே மந்திரத்தை சொல்லி எழுத வேண்டும். பிறகு அந்த குடம் இருக்கு இல்லையா, அந்த குடத்துக்கு முப்புரி நூல் சுற்ற வேண்டும். சுற்ற முடிஞ்சால் சுற்றலாம், இல்லைன்னா விட்டுறலாம். முடிஞ்ச அளவுக்கு முப்புரி நூல் சுற்றிக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தி கொள்ளுங்கள். அந்த முப்புரி நூல் சுற்றினதுக்கு அப்புறமா அந்த குடத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சந்தன பொட்டு குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் செய்து கொண்டு பிறகு ஒரு முக்கால் குடம் இருப்பது போல அரிசியை நிரப்பிக்கொள்ள வேண்டும். நிரப்பிக்க பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, விரலி மஞ்சள், ஜாதிக்காய், மாச்சக்காய், ஏலக்காய், கிராம்பு, இதெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்கள். இதையெல்லாம் உள்ளே போடணும். ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த காதோலை கருகமணி அப்படின்ட்டு இருக்கும். அந்த காதோலை கருகமணி வாங்கி உள்ளே போடணும். இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா மாவிலை, அந்த மாவிலை ஐந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் மேலே வச்சு மேலே மட்டை தேங்காய் இருக்கும் இல்லையா, அந்த மட்டை தேங்காயை வைக்க வேண்டும். இப்போ சாதாரணமாக கலசம் அலை அமைக்கின்றோம் ஒரு வாரத்திற்கு பத்து நாளைக்கு அப்படின்னா நீங்கள் உரித்த தேங்காயை வந்து வச்சுக்கலாம். இது ஒரு வருடம் அல்லது ஆறு மாதத்திற்கு மேல் நம்ம வைக்க போகிறோம் அப்படிங்கிறனால மட்டை தேங்காய், நல்ல காய்ந்த தேங்காயை மட்டை தேங்காய் எடுத்து அதுக்கு சந்தன பொட்டெல்லாம் வச்சு அங்கே வச்சுக்கலாம்.
வச்சதுக்கப்புறமா அந்த தாம்பூலத்தின் மீது ஆவாகனம் செய்ய வேண்டும். ஆவாகனம்னா என்ன? மனதார இறைவனின் மந்திரத்தை ஜபித்து கொண்டு இந்த கலசத்திலே வீற்றிருந்து எங்களை காத்தருள வேண்டும், எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று விண்ணப்பம் செய்து கொண்டு அந்த தாம்பூலத்திலே நாம் வைத்து விட வேண்டும். இந்த தாம்பூலத்தை நீங்கள் பூஜை அறையில் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்த சுத்தம் செய்துவிட்டு அங்கு கோலம் போட்டு அதன் மீது இந்த தாம்பூலத்தை அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்ல பூக்கள்லாம் போட்டு வாசனையான பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளலாம். தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இதில் குறிப்பான விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இப்போ இந்த தேங்காய் அல்லது மாவிலை இதெல்லாம் காஞ்சிடுது அப்படின்னா மாற்றலாமா அப்படின்னா நிரந்தர கலசம் வைக்கும் போது அதை மாற்றக்கூடாது, மாற்ற தேவையில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தினசரி வழிபாடு செய்யும் பொழுது இந்த நிரந்தர கலசத்திற்கென்று வழிபாடு தனியாக செய்ய வேண்டும். பொதுவாக எல்லா சுவாமியும் கும்பிடுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் நிரந்தர கலசத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா தூப தீபமெல்லாம் கா காட்டி நம்ம வழிபாடு செய்வது உத்தமம். நெய்வேத்தியம் வச்சிங்கன்னா இந்த கலசத்துக்கு முன்னாடி நெய்வேத்தியம் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். இப்போ சில நாட்களில் வந்து நம்மளால் போய் வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னம்னாலும், நம்மால் செய்ய முடியலனாலும் வீட்டில் இருக்க மற்றவர்கள் போய் அங்கே விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். தீட்டு திடங்கு காலங்களில் கிட்டத்தில் போகலாமா அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு மூடி வச்சிடலாம். ஏன்னா மன உறுத்தலோடு எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி அமைய பெற்ற அந்த நிரந்தர கலசத்துக்கு தினமும் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. இதை செய்யும் போது மனக்கவலைகள் நீங்கும், மனதிலே ஆறுதல் பிறக்கும், இறைவன் அருகாமையிலே இருப்பதை நம்மால் உணர முடியும். செல்வ கடாட்சம் அப்படிங்கிறது வீட்டில் உண்டாகும். அதை விட அமைதி அப்படிங்கிறது வீட்டிலே கூடிக்கொண்டிருக்கும். தினமும் அந்த அந்த கலசத்திற்கு முன்னால் அமர்ந்து இறைவனின் பாடல்களை பாடும் பொழுது அது இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாறும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ வருடம் ஒரு முறை அப்படிங்கிறத வச்சுக்கிறோம் அப்படிங்கும் போது அந்த காலகட்டத்தில் நம்ம இந்த கரச கலசத்தை பிரிச்சுட்டு புதுசாக தானியங்களை நிரப்பி நம்ம என்ன பண்ணலாம், கலசத்தை அமைக்கலாம். அப்போ உள்ளிருக்கக்கூடிய அந்த பச்சரிசியை வச்சு நீங்கள் சர்க்கரை பொங்கல் செய்கிறது அல்லது இனிப்பான பதார்த்தங்கள் செய்து சாப்பிடுவது உத்தமம். அதில் என்ன தவற செஞ்சிடக்கூடாதுன்னா, அந்த அரிசியை வச்சு இனிப்பு பதார்த்தம் செய்து அதவே இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கக்கூடாது. அதை நம்ம எல்லாருமே சாப்பிடலாம். அதை திருப்பியும் வந்துட்டு எங்கே படைச்சிடக்கூடாது, நெய்வேத்தியமாக படைத்து விடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். மற்ற எல்லா பொருட்களையும் நம்ம சொந்த பயன்பாட்டிற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இவ்வாறு நம்ம நிரந்தர கலசம் அமைத்து வழிபடுகின்றோம் அப்படிங்கும் போது வீட்டில் மங்களம் உண்டாகும். இதே தண்ணீர் கலசம் அப்படின்னா அரிசிக்கு பதிலாக தண்ணீர் ஊற்றி உள்ள வாசனை பொருட்கள் எல்லாம் போட்டு கலசமாக வைக்க வேண்டும். இதே முறை தான் தண்ணீரை ஊற்றி வைக்கணும். அது வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு நாள் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை மாற்றி வைப்பது அப்படிங்கிறது சிறப்பான விஷயமாக இருக்கும் நண்பர்களே. இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப சக்தியானது. இதுலேயும் சொல்லப்போனால் அந்த மாலை வந்துட்டு அடிக்கடி மாற்றலாமா? இப்போ நிரந்தர கலசம்னா பூக்கெல்லாம் அடிக்கடி மாற்றலாம். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் நிரந்தர கலசத்திற்கு சேலையே கட்டியிருப்பாங்க அம்மனாக பாவித்து. சில பேர் ரவிக்கை துணியை வைத்திருப்பார்கள். சில பேர் இந்த விநாயகருக்கு போடுகின்ற துண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து சுற்றி வைத்திருப்பார்கள். இது எல்லாம் தாராளமாக நம்ம மனசுக்கு பிடித்தவாறு செய்யலாம். சில பேர் நகை கூட செஞ்சு போடுவாங்க. அதெல்லாம் அவரவர் சக்திக்கு தகுந்தாற் போல செய்வது. எளிமையாக செய்தாலும் அதிலே இறைவன் ஆவாகனமாகி வீட்டை காத்தருள்வார் அப்படின்னா அதில் மாற்று கருத்தில்லை நண்பர்களே. மறக்காம இந்த கலசத்தை அமைத்து வழிபாடு செய்யுங்கள். வீட்டிலே மங்களம் உண்டாகட்டும். தடைப்பட்ட காரியங்கள் யாவும் தடை நிவர்த்தி பெற்று நல்ல முறையிலே நீங்கள் வாழ எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.